காரியம், இந்த உலகத்துல எதிர்காலத்தை குறித்து நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாது. எதிர்காலம் எப்படி இருக்குமோ, எதிர்காலம் என்ன அமையுமோ, அப்படி எதிர்காலத்தை குறித்து பயந்திருக்கிறவங்க நிறைய பேர் உண்டு. ஆமே. எதிர்காலத்துல நல்ல வாழ்க்கை கிடைக்குமோ, எதிர்காலத்துல வீடு கட்டுவோமோ, எதிர்காலத்துல என்ன பண்ணுவோம், எதிர்காலத்துல எப்படி இருக்க போகுது, பிள்ளை எப்படி படிக்க வைக்க போறோம், பிள்ளைகளுக்கு எப்படி நல்லா கல்யாணம் பண்ணி வைக்க போறோம், பிள்ளைகளுக்கு எப்படி சொத்து சேர்க்க போறோம், எப்படி வீடு கட்ட போறோம், எப்படி ஆடு மாடு வாங்க போறோம், எப்படி நாள் நகை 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 நகையை வாங்கி வைக்க போறோம், தெரியாம வாழ்ந்து வந்தோம். எதிர்காலத்தை குறித்து ஒரு பயம். ஆமென், அல்லேலூயா. எதிர்காலத்தை குறித்து பயம். இயேசு கிட்ட வரும்போது நான் எதிர்காலத்தை குறித்து பயப்படணும்னு எனக்கு தேவையில்லை. ஏன்னா அவருடைய கையில என் சரீரம் இருக்கிறது, என் காலங்கள் அவருடைய கரங்களுக்குள்ள இருக்கிறது, என் வாழ்க்கை அவருக்குள்ள இருக்கிறது. அதனால நான் எதிர்காலத்தை குறித்து கொஞ்சம் கூட பயப்படணும்னு அவசியமே இல்லை. ஆமென். நான் கடவுள் கையில இல்லாதப்போ, இயேசுக்குள்ள இல்லாதப்போ எதிர்காலத்தை குறித்து எனக்கு பயம் இருக்கும். ஐயோ, அவங்க சாவுற மாதிரி நம்மளும் செத்துருவோமோ, அவங்க வியாதி இருந்து செத்தாங்க, அவங்க மாரடைப்புல செத்தாங்க, அவங்க வியாதியில செத்தாங்க, அவங்க ஆக்சிடென்ட்ல செத்தாங்களே, ஐயோ அவங்களா வீடு கட்டிட்டாங்களே, ஐயோ அவங்களா கல்யாணம் பண்ணிட்டாங்களே, அவங்களுக்கு நல்லது நடக்குது, அவங்களுக்கு இது நடக்குது, நம்மளுக்கு நடக்குமோ, நம்மளுக்கு எதிர்காலத்தை குறித்து பயம் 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 பயம். ஐயோ அவங்க செய்வன பண்றாங்க, ஐயோ அவங்க மந்திரம் பண்றாங்க, அவங்க இது பண்றாங்க, அவங்க இது செய்யறாங்க, நம்மளுக்கும் பயம் பயம் பயத்தே இருந்தோம். பயப்படணும் தேவையில்லை. ஆமென், அல்லேலூயா. எதிர்காலத்தை குறித்து பயப்படுறவன் கிறிஸ்தவன் அல்ல. எதிர்காலத்தை குறித்து பயப்படாம தைரியமா இருக்கிறவனே உண்மையான கிறிஸ்தவன். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. அதனாலதான் பைபிள் வசனத்தை வாசிக்கிறோம், இயேசுவை கண்டடைகிறவனோ ஜீவனை கண்டடைகிறான். இயேசுவை கண்டு கொண்டவன் எதிர்காலத்தை குறித்து பயப்பட மாட்டான். ஆமென். எதை குறித்து பயப்பட தேவையில்லை. ஆமென். இயேசு எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வான். ஐயோ பிள்ளைகளுக்கு இதை வச்சுட்டோமே, பிள்ளைகளுக்கு அதை பண்ண போறோமே, பிள்ளைகளுக்கு கல்யாணம் வச்சிருக்கிறோம், பிள்ளைகளுக்கு காது குத்து வச்சிருக்கிறோம், வீடு கட்டாம கிடக்கு, இன்னும் குறையில கிடக்கு, அப்படி கிடக்கு, பயப்படவே கூடாது. கர்த்தரை விசுவாசிக்கிறவன் என்ன பண்ண மாட்டான்? பதற மாட்டான். என்ன பண்ண மாட்டான்? விசுவாசி பதறக்கூடாது. அது நடந்துருமோ, அப்படி ஆயிருமோ, இதாயிருமோ. இயேசுவை விசுவாசிக்கிறவன், தெய்வத்தை விசுவாசிக்கிறவன், கடவுளை நம்புகிறவன் ஒருபோதும் பயப்பட மாட்டான், பதற மாட்டான். அடுத்த வீட்டுல போய் அதை சொல்லிக்கிட்டு, அடுத்த வீட்டுல போய் இதை பண்ணிக்கிட்டு, அவங்க கூடுறாங்களே, அவங்க கூடி பேசுறாங்களே, அது என்னவா இருக்கும், இது என்னவா இருக்கும், அது அப்படி ஆயிருமோ, எதிர்காலத்தை குறித்து பயப்பட தேவையே கிடையாது. ஆமென், அல்லேலூயா. அப்ப எதிர்காலத்தை குறித்து பயப்படாம இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம், எங்க வந்தா? இயேசுக்குள்ள வந்தா. ஆமென். இயேசுவுக்குள்ள வந்தா எதிர்காலத்தை குறித்து பயப்படணும்னு அவசியமே இல்லை.